Hello friends, welcome back to ENJOY YOUR EDUCATION. நாம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 25 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி இந்திய திரையுலக பின்னணி பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் மறைந்தார். 1956ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி அட்லாண்டிக் பெருங்கடலை கடந்த முதலாவது தொலைபேசி கம்பி திட்டம் TAD 1 நிறுவப்பட்டது. செப்டம்பர் 25 இன்று பிறந்த சாதனையாளர் உடுமலை நாராயணகவி. பழம்பெரும் திரைப்பட பாடல் ஆசிரியரும் தனது எழுச்சிமிக்க பாடல்களால் மக்களிடம் தேசிய உணர்வை ஊட்டியவருமான உடுமலை நாராயணகவி 1899ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை அடுத்த பூவிளைவாடி என்ற கிராமத்தில் பிறந்தார். இவர் புரவியாட்டம், சிக்கி மேளம், தப்பாட்டம், உடுக்கடிப்பாட்டு, ஒயில் கும்மி போன்ற கிராமிய கலைகளை ஆர்வத்துடன் கற்றார். விடுதலை போராட்டம் தீவிரமாக இருந்த காலகட்டம் அது. தேசிய உணர்வுமிக்க பாடல்களை எழுதி மேடைதோறும் முழங்கச் செய்தார். இவர் சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் நிறைந்த பாடல்களை எழுதினார். இவர் முன்னணி பாடலாசிரியராக திகழ்ந்தார். கவிராயர் என்று அன்போடும் மரியாதையோடும் அழைக்கப்பட்டார். இவர் திரையுலகில் தனக்கென தனி இடத்தை பெற்றார். பல்லாயிரக்கணக்கான பாடல்களை எழுதியுள்ளார். கவிஞர், நாடக ஆசிரியர், நடிகர், சீர்திருத்தவாதி என பன்முக பரிமாணம் கொண்ட உடுமலை நாராயணகவி 1981ஆம் ஆண்டு மறைந்தார். இந்திய அரசு உடுமலை நாராயணகவி நினைவை போற்றும் வகையில் 2008ஆம் ஆண்டு அஞ்சல் தலையை வெளியிட்டது. இவர் பிறந்த ஊரில் தமிழ்நாடு அரசு இவரை போற்றும் வகையில் மணிமண்டபத்தை அமைத்துள்ளது. செப்டம்பர் 25 இன்று பிறந்த சாதனையாளர் சதீஷ் தவான். 1920ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி இந்திய ராக்கெட் ஆராய்ச்சியாளர் சதீஷ் தவான் பிறந்தார். இவர் இந்திய அறிவியல் கழகத்தின் பேராசிரியராக இணைந்து 42வது வயதில் அதன் இயக்குநராக உயர்ந்தார். இவர் வானூர்திகளின் பாகங்கள் காற்றுடன் உராய்வது பற்றிய ஆய்வுகளை செய்து துல்லியமாக அதன் அளவை கணக்கிட்டார். ஸ்கின் ஃப்ரிக்ஷன் என்கிற இந்த தொழில்நுட்பம் பின்பு உலகெங்கும் பயன்படுத்தப்பட்டது. இவர் 2002ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி மறைந்தார். செப்டம்பர் 25 இன்று பிறந்த சாதனையாளர் ஒலி கிறிஸ்டியன்சன் ரோமர். டென்மார்க் நாட்டு வானியலாளர் ஒலி கிறிஸ்டியன்சன் ரோமர் 1644ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி டென்மார்க்கில் உள்ள ஆர்கஸ் என்ற இடத்தில் பிறந்தார். இவர் 1676ஆம் ஆண்டு ஒளியின் வேகத்தை அளவியற் முறைகளால் முதலில் கணக்கிட்டார். இவர் 1705ஆம் ஆண்டு கோபனாவன் காவல்துறையில் இரண்டாவது தலைவராக நியமிக்கப்பட்டார். ஒலி கிறிஸ்டியன்சன் ரோமர் 1710ஆம் ஆண்டு மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.